மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளின் பதிவிலே உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து பார்ப்போம். ஆம் அன்பார்ந்தவர்களே, தூய தம திருத்துவத்தின் இரண்டாம் ஆளாகிய இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துதான் நம்முடைய மீட்பராக இருக்கிறார். விண்ணகம் இருந்து மண்ணகம் வந்து வாக்கு மனிதராகி நம்மிடம் குடிகொண்டு நம்மை போல வாழ்ந்து நமக்காகவே இரத்தம் சிந்தி மரித்து நம்மை மீட்டு கொண்ட ஆண்டவர் இவரே. ரோமியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே மிக தெளிவாக பவுல் அடிகளார் சொல்லுகிறார், நாம் பாவிகளாக இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக பலியாகி ஆண்டவருடைய அன்பை நமக்கு தெளிவுபடுத்தினார். ஏதோ தந்தை இறைவன் மட்டும் நம்மை அன்பு செய்து அவருடைய திருமகனை நமக்காக பலியாக தரவில்லை, மாறாக இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நம்மை அன்பு செய்து நமக்காகவே தன்னையே தியாக பலியாக நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக திருச்சிலுவையிலே அவர் பலியாக தந்தார். அவர் சிந்தின அந்த இரத்தத்தினாலே நாம் பரிசுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறோம். அவர் கொடுத்த அந்த தியாக பலியினாலே, அவர் செய்த அந்த தியாகத்தினாலே நாம் இன்று மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இதை உணர்ந்தவர்களாக, அவருடைய தியாகத்தை நினைவு கூறுபவர்களாக, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று நாம் அவருடைய இரக்கத்தை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, என்னதான் ஆண்டவர் நமக்காக பாடுகள் பட்டிருந்தாலும், இரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டாலும், அவருடைய அந்த தியாகத்தை பல நேரங்களிலே நாம் மறந்து போகிறோம். உலகிலே இருக்கிற எல்லா காரியங்களையும் செய்வதற்கு நேரம் இருக்கிற மனிதர்களுக்கு ஆண்டவரோடு செலவிடுவதற்கு மட்டும் நேரம் இல்லை. அப்படி வாழ்கிற நம் மீது நிச்சயம் இறைவனுடைய இரக்கம் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மீண்டுமாக பாவம் செய்கிற நம்மை ஆண்டவர் பொறுத்தருள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. எனவேதான் உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த இரக்கத்தை நாம் இறைஞ்சுகிறோம். அவ்வாறு இறைஞ்சும் போதெல்லாம் அவர் நம்மீது இறங்குவார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகி செல்வோம். அவருடைய இரக்கத்தை பெற்று மகிழ்வோம். அன்பார்ந்தவர்களே, அடுத்த பதிவிலே தூய ஆவியாராகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து விரிவாக பார்ப்போம். மரியே வாழ்க.